ஆட்டுக்குட்டி வளர்க்குறது பெரிய விஷயம் இல்லைங்க. அதை கொடுக்கும்போது தான் நம்மளுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா, அது அவ்வளோ நாள் நம்ம வீட்டிலேயே வளர்த்துட்டு, அது நம்ம நடந்து போனாலும் நம்ம பின்னாடியே வரும், நம்ம கிட்டே போனாலும் கத்தும். அந்த மாதிரி அது கூடயே இருந்துட்டு அதை கொடுக்குறோம் அப்படிங்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி தான் இன்றைக்கி நாங்களும் ஆடை கொடுத்துட்டோம் பார்க்க முடியாமல். ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நாங்கள் சின்னதுலேருந்தே அப்பா வந்து கட்டி போட்டே வளர்த்து பழகிட்டாரு. அதனால் கழட்டி விட்டாலும் அது வந்துட்டு போய் இற பிறக்க மாட்டேங்குது. அப்பா வந்து கொலை உடச்சிட்டு வந்து போட்டால் மட்டும்தான் அது வந்து இரையே எடுக்குது. அப்பா வந்துட்டு கடையும் பார்த்துட்டு குட்டிங்களுக்கு கொலை வச்சுட்டு வந்து போட முடியல அப்படின்னு சொல்லிட்டு சரி கொடுத்துர்லாம் அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த குட்டி எல்லாமே கொடுக்குறோம். அது பார்த்திங்க அப்படின்னா வந்து அந்த வண்டியிலே ஏற மாட்டேன்ருச்சு. வேறவங்க கழட்டுறனால கழண்டு கூட வர மாட்டேன்ருச்சு. அவங்க கஷ்டப்பட்டு இழுத்துட்டு வந்தாங்க. அது எங்களை பார்க்கும்போது அங்கே பாருங்கள் எவ்வளோ பாவமாக கத்துது அப்படின்னு சொல்லிட்டு மா மா அப்படின்னு கத்திட்டே இருந்துச்சு. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னா நம்ம ஒரு ஜீவன் கூட பழகும்போது பார்த்திங்கன்னா நம்ம காட்டுற அன்பை விட அதுங்க நம்மள மேலே பல மடங்கு காட்டுங்க. அதுவும் இந்த வாயில்லாத ஜீவனுங்க. ரொம்ப கஷ்டத்தில் நாங்கள் வந்துட்டு இந்த குட்டிங்களை கொடுத்துட்டோம்.